Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நாம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான பதவிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தர், ரெக்கார்டு கிளார்க்கு. ஸோ என்ன மாதிரி ஒர்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்திற்கு வரும் மற்றும் வெளிச்செல்லும் கடித போக்குவரத்து பராமரிப்பு பணி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முடிவுற்ற கோப்புகளை பராமரித்தல். ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது. நேர்காணல் மூலமாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பத்தாம் வகுப்புக்கு மேல் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். பனிரெண்டாம் வகுப்பு, any degree, diploma, B BTech, B Sc, B A, M A, M Sc எது வேணால் முடிச்சிருக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னா நிரந்தரமான அரசு பணியிடம் தான். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதனாயிரத்தி நானூறு. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதற்கான ஷார்ட் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ பார்த்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க நாம வீடியோக்குள் போகலாம். ஸோ காய்ஸ், இந்த பதவிக்கான ஷார்ட் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அதை நம்ம சேனல் கூட நேற்று பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே டீட்டெயிலாக நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க்கு பதவிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று தான் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ காய்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் அரசு தலைப்பில் பதிவறை எழுத்தர் நிலையில் ஏற்பட்டுள்ள காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தர். ஸோ என்ன மாதிரி ஒர்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலகத்திற்கு வரும் மற்றும் வெளிச்செல்லும் கடித போக்குவரத்து பராமரிப்பு பணி, முடிவுற்ற கோப்புகள் பராமரித்தல், முடிவுற்ற முக்கிய பதிவேடுகள் பராமரித்தல். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு. அதுக்கடுத்தாக சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதனாயிரத்து நானூறு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். பிசி, எம்பிசி, டிஎன்சி பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி இனத்தவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு காலிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இரண்டு காலிடங்களுக்கான இட ஒதுக்கீடு விவரங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டேர்ன் ஜென்ரல் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஜிடியில் வந்து ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்கத்தால அனைத்து ஜாதியினரும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா S C, Arunthathiyars and preferential basis women D W வந்து ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தமாக பார்த்தீங்கன்னா இரண்டு காலிடங்கள் கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு நிறைவு செய்திருக்க வேண்டும். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷனுடன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை டவுன்லோட் செஞ்சுக்கிடுங்க. டவுன்லோட் செய்த பிறகு இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. ஸோ பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செஞ்சிருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித் தலைவரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி தரைதளம் மாவட்ட ஆட்சியரகம் திருப்பத்தூர் ஆறு மூன்று ஐந்து ஆறு ஜீரோ ஒன்று என்ற முகவரிக்கு இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை அன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் கிடைக்கும் மாரி பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கும் கட்டணம் கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து கால் லெட்டர் அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கான இன்விடேஷன் வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவை மஸ்ட்டாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. All the best.